Hi friends, Mahanadhi serial next ப்ரோமோவில் வெண்ணிலா வந்ததும் விஜய் அவங்களோட லைஃப்பில் என்ன நடந்துச்சு, எதனால் இங்கேருந்து பிரிஞ்சு போனாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற அந்த க்யூரியாசிட்டியில் தான் அவங்க பேசுகிறாங்க. அதே மாதிரி வெண்ணிலா தான் லவ் பண்ண பொண்ணு, அது என்னதான் எக்ஸ் லவ்வாக இருந்தாலும் இப்போ அவங்களோட நிலமைய நம்ம சரி பண்ணணும் அப்படின்னு தான் நினைக்கிறாரு. அது என்னென்னு தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறாரு. பட் காவேரியை பொறுத்த வரைக்கும் வெண்ணிலாவா காவேரியா அப்படின்னும் போது வெண்ணிலான்னு அவர் சொல்லுவார், அவர் அப்படி தான் இருக்காருன்னு ஃபிக்ஸ் பண்ணிக்கிறாங்க. ஸோ அவங்க ரூம் வீட்லேயே தங்க வேற வச்சிடுறாரு விஜய். அதனால காவேரி ரொம்பவே ஹர்ட் ஆகுறாங்க. அவங்க பாட்டுக்கு கிளம்பி போகிறாங்க, நான் அம்மா வீட்டுக்கு போயிட்டு வரேன்னு சொல்லி. ப்ளஸ் அந்த கான்ட்ராக்ட் ஃபைலையும் கையில் எடுத்துகிட்டு போகிறாங்க. சாரதா வந்து ஏன் கோவிலுக்கு வரல அப்படின்னும் போது நம்ம காவேரி பார்த்திங்கன்னா அழுது புலம்புறாங்க, எல்லாம் முடிஞ்சு போச்சுமா அப்படின்ட்டு. அப்போ தான் வந்து நம்ம கங்கா பேச ஆரம்பிக்கிறாங்க. ஆமாம், இது என்ன கையில் அப்படின்னு நம்ம கங்கா கேட்கும்போது வாங்கி பார்த்துடுறாங்க கங்காவுமே. அதை பார்த்ததுக்கப்புறம் தான் எல்லா விஷயமும் கங்காவுக்கும் புரியுது, சாரதாவுக்கும் புரியுது. அவங்க அழுகிறத பார்த்துட்டு என்னாச்சு அப்படின்னு பாட்டியும் வந்து கேட்குறாங்க. எல்லாமே முடிஞ்சு போச்சு, என் பொண்ணுங்களோட வாழ்க்கையில் எந்த ஒரு சந்தோஷமாக இருக்க போகிறதில்ல, என் புருஷனோட என் பிள்ளைங்களோட சந்தோஷம் முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லி நெஞ்சை அடிச்சுட்டு அழுகுறாங்கம்மா. தயவு செஞ்சு எதுவும் பேசாதம்மா, வாமா வீட்டுக்கு போகலான்னு, நான் நியாயம் கேட்காம விட மாட்டேன் அப்படின்னு சாரதா போகிறாங்க. வேண்டாம்மா, இப்போ எதுவும் பேச வேண்டாம் அப்படின்னு கங்காவுமே சாரதாவை கூட்டிகிட்டு வீட்டுக்கு போயிடுறாங்க. இருந்தாலும் கூட நம்ம சாரதா விஜய் கிட்ட போய் கேட்டாதான் காவேரி இது எடுத்திருக்கிற முடிவு தப்புங்கிறதே தெரிய வரும். வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். Thank you.